Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெற உலர் திராட்சையை எப்படி சாப்பிடணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உலர் திராட்சையில் அதிக அளவில் ஆற்றல், ஊட்டச்சத்துக்கள், தாது உப்புக்கள் ஆகியவை அடங்கியுள்ளது. மேலும் இதில் பல ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து இருப்பதால் மலச்சிக்கல், இரத்த சோகை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது. உலர் திராட்சையில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறது. இது நீரில் கரையாத சுருங்கிய நிலையில் இருக்கும் நார்ச்சத்து வயிற்றிற்குள் சென்றதும் நீரை உறிஞ்சிவிடும். இதனால் சிறுகுடலில் தங்கியுள்ள உணவுப் பொருட்களை இயற்கையான முறையில் வெளியேற்ற உதவும். நார்ச்சத்தானது வயிற்றில் இருக்கும் நீர்ச்சத்தை உறிஞ்சுவதால் வயிற்றுப்போக்கு பிரச்சனைக்கு இயற்கையான முறையில் தீர்வளிக்கிறது. இதில் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள், ஆற்றல் இருப்பதால் ஒல்லியாக இருப்பவர்கள் தங்கள் உடல் எடையை அதிகரிக்க நினைத்தால் இதை எடுத்துக்கொள்ளலாம். விளையாட்டு வீரர்கள், கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை விரும்புகிறவர்களுக்கு இது ஏற்ற உணவுப் பொருள். இதில் இருக்கும் cholestrol உடனடியாக ஆற்றலை தருவதால் உடல் எடையை அதிகரிக்க செய்கிறது. உலர் திராட்சையானது உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாது உப்புகள், புரதம் போன்றவற்றை கிரகிக்க உதவுகிறது. இதில் இருக்கும் பாலிஃபினாலிக் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் செல்களை எதிர்க்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும் தன்மை உலர் திராட்சைக்கு உண்டு. இதில் அதிக அளவில் பொட்டாசியம், தாது உப்பு இருப்பதால் இரத்த குழாய்களில் அழுத்தத்தை குறைக்கிறது. இது இரத்த செல்கள் உற்பத்திக்கு பெரிதும் உதவியாக இருப்பதால் இரத்த சோகைக்கான வாய்ப்பு குறைகிறது. இயற்கையான முறையில் உலர வைக்கப்பட்ட திராட்சையை வாங்கி பயன்படுத்துவது மிகவும் நல்லது. மிகவும் பழைய உலர் திராட்சையை வாங்குவதை விட நடுத்தரமானதை தேர்ந்தெடுத்து வாங்குவது மேலும் சிறந்தது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உடனே இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.